புதிய கட்சியை துவங்குகிறார். புதிய கட்சியை துவங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் புதிய கட்சியை துவங்க உள்ளதாக கூறப்படுகிறது. இவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுக, தமிழக வெற்றிக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நான்கு கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நான்கு கட்சியின் தலைவர்களும் தூண்டில் போட்டுள்ளனர். ஆனால் காளியம்மாள் வேறு கட்சியில் சேர எண்ணமில்லை என்று கூறப்படுகிறது. அவர் தனியாக புதிய அமைப்போ அல்லது புதிய கட்சியோ ஆரம்பிக்க இருப்பதாக அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். சட்டசபை தேர்தல் நேரத்தின் பொழுது ஏதாவது ஒரு கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு அந்த கட்சி சார்பில் தேர்தலில் போட்டியிடுவார் என்றும், அதுவரைக்கும் தனி கட்சியோ தனி அமைப்போ நடத்துவார் என்றும் அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் புதிய கட்சி ஆரம்பிக்க உள்ள தகவல் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.